இப்போ நைட்டு வந்து 9:30 மணி ஆச்சு. நாங்கள் எங்கே போகிறோன்னா பார்க்குக்கு போயிட்டு வாக்கிங் போகிறோம். கொஞ்சம் தூரம் போகணும், காரில் தான் போகிறோம். இப்போ பார்க்கிங்கில் வந்து வண்டி போட்டாச்சு. ஃப்ரீ பார்க்கிங் தான் இங்கே. இப்போ வந்து இந்த ரோடை கிராஸ் பண்ணி இங்கே ஒரு ஃபோர்ட் இருக்கும். இந்த ஃபோர்ட்டோட சேர்ந்தது தான் அந்த பார்க்கு. இப்போ ரோடை கிராஸ் பண்ணிட்டோம், கிராஸ் பண்ணிகிட்ருக்கோம். இந்த ஃபோர்ட்டை பாருங்களேன், நல்லா லைட்டிங்லாம் நைட்டு போட்டு அழகாக இருக்குது. ஃபோர்ட் இந்த ரோடை கிராஸ் பண்ணி இப்போ நடந்து போயிட்டுருக்கோம்.
அந்த கடை சொல்லுங்க.
இந்த கடை
மாற
இங்கே அந்த சிக்னல் தெரியுதா?
இங்கிருந்து
இங்கே ஒரு கடை தெரியுதா? பெரிய லைட்லாம் போட்டு, அதுதான் மாறன் சூப்பர் மார்க்கெட். நாங்கள் அங்கே தான் கொஞ்சம் பர்ச்சேஸ் பண்ணுவோம் வெஜிடபிள்ஸு. இப்போ வந்து பார்க்குள்ளே வந்துட்டோம், நடந்து போய்கிட்டு இருக்கோம். நீங்கள் பாருங்கள் அந்த பார்க் எப்படி இருக்குன்னு. இங்கே வந்து நிறையா பார்க் இருக்கும். இது பார்க்குக்குள்ளே அந்த ஃபோர்ட் இருக்குது, அந்த ஃபோர்ட்டோட சேர்ந்தது.
எல்லாமே செக்யூரிட்டி இருந்துக்கிட்டே இருப்பாங்க. இங்கே வந்து நிறையா பார்க் இருக்குன்னு சொன்னேன்ல, இந்த பார்க் வந்து எல்லோரும் போகலாம். பேச்சுலர்ஸ் போகலாம், ஃபேமிலி போகலாம், லேடிஸ் போகலாம், எல்லாருமே போகலாம். ஒரு சில பார்க்கு வந்து ஃபேமிலி பார்க் இருக்கும். அது வந்து கப்புள்ஸ் தான் போக முடியும். கப்புள்ஸு அப்புறம் ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃபு, சில்ட்ரன்ஸ் அவங்க மட்டும் தான் போக முடியும். வெளியே செக்யூரிட்டி வந்து அவங்கள மட்டும்தான் அலோவ் பண்ணுவாங்க உள்ள. இப்போ பாய்ஸாக தனியாக போனாங்கன்னா அலோவ் பண்ண மாட்டாங்க. அப்புறம் வந்து லேடிஸ் பார்க் மட்டும் இருக்கும். அதில் வந்து லேடிஸ் மட்டும்தான் போக முடியும். இப்போ வாக்கிங்கோடு சேர்த்து நாங்கள் இன்னொரு வேலையும் பார்க்க போகிறோம். அது என்னென்னா அந்த கத்தாழை செடி இங்கே கொஞ்சம் பக்கத்தில் இருக்கும். அதை கொஞ்சம் பறிச்சுட்டு போகிறோம் தலைக்கு தேய்க்கிறதுக்கு. கொஞ்சம் கத்தாழை செடியெலாம் இருக்கும் இங்கே. அதை கொஞ்சம் பறிச்சுட்டு போய் வீட்டில் வளர்க்குறதுக்காண்டி கொஞ்சம் பறிக்க போகிறோம். அந்த கத்தாழை செடி இங்கே தான் இருக்குது. கற்றாழை செடி பக்கத்தில் வந்தாச்சு. நாங்கள் ஒரு 2-3 ஷார்ட்ஸ் வேறு எடுத்தேன். கொஞ்சம் ஃபவுண்டைன்லாம் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும் இங்கே. அதில் ஒரு 2 ஷார்ட்ஸ் எடுத்தேன் ஃபவுண்டைன் வச்சு. பூலாம் பூத்துருக்கு. கத்தாழை செடி பூவெல்லாம் பூத்துருக்கு. பார்த்தீங்களா, தெரியுதா? எல்லாமே பூ பூத்துருக்கு, ஒன்று விடாமல். இது 2-3 பூ கொம்பு மாதிரி வந்து 2-3 பூ வந்திருக்கு. ஏதோ பழம் மாதிரி இருக்குது, சில்லி மாதிரி இருக்குங்க.
ஆமாங்க.
ஏ சில்லி மாதிரி இருக்கா எப்படி இருக்கு?
ரெட் சில்லி மாதிரி இருக்கு பார்க்கறதுக்கு.
ம்
ஆனா அது மலருது இந்த.
ம் ஃப்ளவர் தானே?
ஃப்ளவர்ஸ் தான்.
தேங்காய் இது என்ன வாழைப்பூ மாதிரி.
ரைட்டு, நீங்க சொல்றது கரெக்டு தான். வாழைப்பூ மாதிரி தான் இருக்கு.
ம் சரி. இப்போ நாங்கள் செடியெல்லாம் பறிச்சிட்டோம். இப்போ காருக்கு போய்கிட்டு இருக்கோம். இப்போ வீட்டுக்கு போயிடுவோம் நாங்கள். இந்த பார்க்கில் இன்னும் நிறையா ஏரியாஸ் இருக்குது. அதெல்லாம் நாங்கள் கவர் பண்ணவே இல்லை. சும்மா நைட்டு வாக்கிங் வந்தோம், அவ்வளோதான்.
போயிட்டு
ரெக்கார்டே பண்ணல.
போயிட்டே இல்லாமே.
கத்தாழெல்லாம் பறிச்சாச்சு. இப்போ நாங்கள் காரை ஸ்டார்ட் பண்ணி வீட்டுக்கு போகிறோம். போயிட்டு தூங்கிடுவோம்.